ஆசிரியை தாய் போன்ற கருணை உள்ளம், அன்பு செலுத்தும் அற்புத இறைவி, தவறுகளை திருத்தி தண்டனைகளை எளிதாக்கி என்னை செதுக்கும் சிற்பி இவரே, என்னை செதுக்கும் சிற்பி இவரே. ஆரோக்கியமான போட்டி நம்மை வளர்க்கும், ஆபத்தானது பொறாமை நட்பை அழிக்கும். ஆயிரம் அறிவுரைகள் ஆசிரியையின் முத்துக்கள். அனுபவக் கடலில் நீந்திய மகிழ்ச்சி, அனுபவக் கடலில் நீந்திய மகிழ்ச்சி. உணவு இடைவேளையிலும் சோறு ஊட்டிடும் அக்கறை கண்டு வியக்காத நாளில்லை. என்னை வழிநடத்திய தோழியும் சகோதரியும் பள்ளியில் காணும் நொடி சுவர்க்கம், பள்ளியில் காணும் நொடி சுவர்க்கம். அடியால் தீர்மானிக்கப்படுபவர் அல்ல நீர், ஆயுள் வரை நீங்காத நினைவுகள் நீங்கள். ஆசிரியை என்ற அத்தியாயம் மட்டும் ஆர்வம் தரும் அமுதசுரபி ஆனதுவே, ஆர்வம் தரும் அமுதசுரபி ஆனதுவே.